யாழ். வட்டுக்கோட்டை மாவடியை பிறப்பிடமாகவும் கொழும்பு தெஹிவளை இரட்ணகாரா பிளேஸ் பிரித்தானியா Watford ஆகிய இடங்களை வசிப்பிடமாகவும் கொண்ட புனிதவதி விஸ்வேஸ்வரன் அவர்கள் 5/5/2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலஞ்சென்றவர்களான முருகேசு நாகம்மா தம்பதிகளின் அன்பு மகளும், காலஞ்சென்றவர்களான காசிப்பிள்ளை அன்னம்மா தம்பதிகளின் அன்பு மருமகளும், காரைநகர் களபூமியைச் சேர்ந்த காலஞ்சென்ற காசிப்பிள்ளை விஸ்வேஸ்வரன் அவர்களின் அன்பு மனைவியும், ஜீவரட்சகி புவனரட்சகி ஆகியோரின் பாசமிகு தாயாரும், அமிர்தலிங்கம் ரவிச்சந்திரன் ஆகியோரின் பாசமிகு மாமியாரும், காலஞ்சென்றவர்களான ராஜரட்னம், ரட்னேஸ்வரி, தவணேஸ்வரி, மகாலிங்கம், மனோரஞ்சிதமலர் மற்றும் மனோகரன் ஆகியோரின் அன்பு சகோதரியும், காலஞ்சென்றவர்களான பரமேஸ்வரி, மகேஸ்வரி, பாலசௌந்தரி, அம்பிகை பாகன் ஆகியோரின் அன்பு மைத்துனியும், ஜனனி, ஆரணி, சரண்யா ஆகியோரின் பாசமிகு பேத்தியும் ஆவார். அன்னாரின் இறுதிக்கிரியை 12/5/2024 ஞாயிற்றுக்கிழமையன்று பிற்பகல் 2 மணி தொடக்கம் பிற்பகல் 4 மணி வரை Hendon Cemetery and Crematorium North Chapel, United Kingdom என்னும் இடத்தில் நடைபெற்று அன்னாரின் தகனக்கிரியை 12/5/2024 ஞாயிற்றுக்கிழமையன்று பிற்பகல் 4 மணியளவில் Hendon Cemetery and Crematorium South Chapel, United Kingdom என்னும் இடத்தில் நடைபெறும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் தொடர்புகளுக்கு மகள் ஜீவா 447734969031, மகள் புவனா 61434677067, மருமகன் அமிர்தலிங்கம் 447709688563, மருமகன் ரவிச்சந்திரன் 61432764854.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.